வரவேற்க வேண்டிய விஷயம் தானேங்க, வரவேற்க வேண்டிய விஷயம். ரிமூவ் பண்ணுறது, அதாவது எத்தனோ கோடி மக்கள் வந்து இதை ஒரு லட்டு வந்து பிரசாதம் நினச்சி வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஒருத்தன் கொச்சப்படுத்தணும்னு சொல்லும் போது அதை யாரும் ஏற்க மாட்டாங்க. காம் எதுங்க காமெடி? எந்த விஷயத்துல காமெடி பண்ணுற? இது காமெடியாங்க? எதுதான் காமெடி தெரியாமல் போயிடுச்சு மக்களுக்கு. இது கண்டிப்பாக ரிமூவ் பண்ணுறது வரவேற்கிறேன். நல்ல விஷயந்தான் அது, நல்ல விஷயம் தான். நாங்கள் ஏதோ அவர் தெரிஞ்சோ தெரியாமல் தம்முன்னு சொன்னார், அதை வந்து அவருக்கு சொன்ன உடனே அதுக்கு மன்னிப்பு கேட்டது நல்ல விஷயந்தான். அப்படி கிடையாதுங்க. எத்தனோ கோடி இந்துக்கள் வாழ்கிற இந்த பூமியில் வந்து இந்துக்களை கொச்சப்படுத்தி யாரோ ஒருத்தவங்க பண்ண தப்புக்கோசரம் அதை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறது தப்பு தானே. இதை கண்டிக்கணும்னு சொல்லியிருந்தாருனாக்கா நம்ம வரவேற்றிருக்கலாம். யாராக இருந்தால் என்ன இருக்குது? அதனால் அவர் சொன்னதுக்கு இவர் சொன்னதுக்கும் மன்னிப்பு கேட்டதுக்கும் வரவேற்கத்தக்க விஷயந்தான். கருத்து கண்டிக்கணுங்க. கருத்து என்னங்க? இது என்ன கருத்து என்னங்க இருக்குது? கருத்து என்ன இருக்குது? கண்டி கண்டிப்பாக கண்டிக்கணும். தப்போ கரெக்டாக அது அடுத்த விஷயங்க. இது ஒரு மதத்தை கேவலப்படுத்துறது இல்லாமல் இந்த ஒற்றுமை, நம்ம தேசம் இந்தியா தேசம் தான் சொல்கிறோம், நம்ம ஒற்றுமைன்னு சொல்கிறோம், ஒற்றுமையான தேசம்னு சொல்கிறோம் இல்லையா? எந்த மதமாக இருந்தால் என்ன இருக்குது? ஒருத்த ஒரு இது வந்து கொச்ச கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க, வீடியோ வெளி வெளியூரான்னு சொல்லும் போது இதை நம்ம கண்டிக்கணும்ல. கொச்சை கிடையாது சார் இது, அப்படின்னு சொல்ல முடியல. நீங்கள் இப்போ ஒரு வீடியோ ஒரு ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறாரு, அதே தப்பு தானேங்க. நீங்கள் நல்லதாக கெட்டதை என்ன பண்ணுவோம், இதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போனால் பிரச்சனை கிடையாது. அது சார் அதான் சொல்ல வரேன் சார். இதுக்கு இது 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 பேசும் பொருள் அல்ல. இதை வந்து துயரமாக வந்து நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக இது வந்து யார் பண்ணாங்கன்ற கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்தால் மட்டும் போதும். இதை பற்றி நம்ம வந்து கருத்து சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இது தப்பான செயல், தவறான செயல். அதை மட்டும்தான் கண்டிக்கத்தக்க விஷயம். போட்டுக்கூடாது சார், இது போட்டுக்கூடாது. அதாவது நூறு பேரில் எழுபத்தஞ்சு பேர் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, இருபத்தஞ்சி பேர் நம்பிக்கை இல்லாதவங்க. அப்போ எழுபத்தஞ்சு பேருக்கோசரம் நம்ம வந்து அவங்க அவங்களை கொச்சப்படுத்துற மாதிரி ஆகுது இல்லையா? ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவங்க வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு போகிறாங்க, அதை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. இதை வன்மையாக கண்டிக்கிறேன்.
அது ரொம்ப கஷ்டம் தான். அது திருப்பதிக்கே குழப்பம்னா என்ன பண்ண முடியும்? எல்லாத்துலேயும் கலப்படம் பண்ணாங்க, இப்போ லட்டுலேயும் கலப்படம் பண்ணிட்டானுங்க. நாங்களாம் அதான் கேட்போம். இப்போ நாங்களாம் மூணாவது வாரம் தொழு போட்டு கோயிலுக்கு போகிறவங்க தான், திருப்பதிக்கு போகிறவங்க தான். எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி போயும்போது கடவுள் பிரசாதத்தில் போய் கலப்படம் பண்ணுறாங்களா, அவங்களாம் என்ன கதி? இது சீக்கிரமாக சரி செய்யணும். கண்டிப்பாக சரி செஞ்சு எப்போதும் போல் நல்ல பிரசாதம் கொடுக்கணும். இதெல்லாம் காமெடி பண்ண வேண்டிய ஒரு விஷயமே இல்லையே. சாமி பிரசாதம்ன்றது வந்து நாலு பேர் கேட்க தான் செய்வாங்க. அது கரெக்டான ப பதில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அதை காமெடி பண்ணி சாமியே விளையாட்டு காட்டுற மாதிரி ஆயிடுதுல்ல.
அது உண்மையை தானே சொன்னாங்க, பொய்யா சொன்னாங்க? மாட்டு கொழுப்பு அதில் கலந்தது உண்மை தானே. அதனால் அது தப்புன்றது அவங்களுக்கு தெரியுமோ தெரியல. அதனால் எடுன்றாங்க. இல்லை அந்த மாதிரி சொன்னால் ஜனங்க வராது போய்டுமோ கோயிலுக்கு அப்படின்னாலும் சொன்னால் சொல்லலாம். அப்படி இல்லைனாக்கா ஜனங்க அந்த லட்டு கிட்டு வாங்காத போய்டுமோ, வியாபாரம் ஆகாத போய்டுமோன்ற ஒரு இதில் கூட சொல்லலாம். அதுதான் இதை பெருசு பண்ணக்கூடாது. ஏன்னு கேளுங்க, இது பெருசே பண்ணக்கூடாது. சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் திருத்திக்கிறோன்றாங்க. இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பண்ணாங்கனாக்கா கண்டிப்பாக இது போலீஸ் காவல்துறை தான் வந்து நடவடிக்கை.